எங்களுக்கு கொடுக்கிற வரவேற்பை பார்க்கும்போது நீங்க என்ன சின்னத்துக்கு ஓட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது. உங்ககிட்ட ஓட்டு போடணும்னு கேட்கவே தேவையில்ல, நீங்க எல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்கிற மாதிரி தெரியுது. என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? இந்த சின்னமா? நன்றி நன்றி நன்றி, உங்க வரவேற்புக்கு நன்றி. ஓட்டு போடுறதுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போகும்போது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல ஓட்டிங் மெஷின்ல 6வது இடத்துல அந்த பானை சின்னம் இருக்கும், மறந்துடாதீங்க. 6வது இடத்துல அந்த பானை சின்னம் இருக்கும், அங்க போய் தேடிட்டு இருக்க வேணாம். 6வது இடத்த பார்த்து கரெக்டா அந்த பொட்டானை அனுப்பி நீங்க உங்களுடைய வாக்குகளை ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் வாக்குகளை அளித்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு என்னெல்லாம் திட்டம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வந்ததும் முதல் கையெழுத்து போட்டார், கட்டணம் இல்லாம பேருந்துல பயணம் பண்ணலாம். இன்னைக்கு காலையில நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இலவச சிற்றுண்டி திட்டம், அதுபோல கல்லூரியில மாணவி பெண்கள்லாம் போய் படிக்கணும், பட்டதாரிகளாக வேண்டும், நல்ல வேலைக்கு போகணுங்கிறதுக்காக நீங்க படிக்க வைக்க பணம் இல்லைன்னா நான் கொடுக்குறேன்னு சொல்லி மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம். இன்னைக்கு அதுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் பெரும்பாலானவங்க வாங்குறீங்கல்ல. 1 2 விடுபட்டவங்களுக்கும் இந்த தேர்தல் முடிந்ததும் கொடுப்பதாக இன்னைக்கு சொல்லி இருக்கிறார்கள். மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு, இப்ப தர்றாரு. இப்ப நம்முடைய முதலமைச்சர் சொன்னதை செய்கிற முதலமைச்சர். ஆனா modi என்ன பண்ணார், வாயால வடை சுட்டார். 15 லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னாரு, ஏமாத்தினார். நம்ம கிட்ட அக்கௌண்ட்ல இருந்ததையும் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு 21,000 கோடி நம்ம கிட்ட வழிப்பறி பண்ண அரசுதான் modi அரசு. ஏழை எளிய மக்கள்கிட்ட வழிப்பறி பண்ணிய ஜேப்படி பண்ணிய மோசடி அரசு modi அரசு. இன்னைக்கு அந்த modi அரசாங்கம் நம்முடைய மாநிலத்துக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். இன்னும் பல நலத்திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்த தயாரா இருக்காரு. மகளிருக்கெல்லாம் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வரணும்னு விரும்புறாரு. ஆனா modi அரசாங்கம் பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். அதனாலதான் modi யை வீட்டுக்கு அனுப்பணும். நீங்க 19ஆம் தேதி போடுற ஓட்டு இருக்கு பாருங்க, சாதாரண ஓட்டு இல்ல. அம்மா தாய்மார்களே, நீங்க நல்லா கவனிங்க. நீங்க 19ஆம் தேதி போடுற ஓட்டு சாதாரண ஓட்டு கிடையாது. நீங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு, தெரியுதா? modi கும்பலுக்கு வேட்டை வச்சு அவரை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிந்து india கூட்டணியை ஆட்சிக்கு வந்தால் இன்னைக்கு ஒரு பெரிய அறிவிப்பை செஞ்சிருக்காங்க. rahul gandhi சொல்லியிருக்கார், மகாலட்சுமி திட்டம் ஒவ்வொரு தாய்மாருக்கும் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் மகாலட்சுமி திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் வழிமொழிந்திருக்கிறார். அந்த மகாலட்சுமி திட்டம் உங்களுக்கு வந்து சேருவதற்கு, இன்னும் பல நல திட்டங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கிடைப்பதற்கு, படித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைப்பதற்கு, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்திலே இருக்கும் பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் மகளிருடைய சின்னம், நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், முற்றாம்பட்டு பெரியவர்களுடைய சின்னம், இளைஞர்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம்.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை உங்கள் வீட்டு பிள்ளை ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாரி வழங்குங்கள் என்று உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் இல்லம் நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, வணிக பெருமக்களே, இளைஞர்களே, மாணவிகளே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாரி வழங்குங்கள் வழங்குங்கள் என்று உங்கள் வீட்டு பிள்ளை வேட்பாளர் அவர்கள் ரவிக்குமார் அவர்கள் உங்களுடைய வாக்கு சேகரிப்பார்கள்.
தம்பி வண்டியை நிறுத்த, வண்டியை நிறுத்த, வண்டியை நிறுத்த. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அணியின் சார்பிலே நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சின்னம் தான் பானை சின்னம். பானை சின்னம். இந்த பானை சின்னம் வாக்குப்பதிவு எந்திரத்திலே 6வது இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த பானை சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே ஒரு மாபெரும் வெற்றியை தேடித் தருமாறு உங்கள் பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். இங்கே இருக்கின்ற சிறு வணிகர்கள், நீங்கள் எல்லாம் இந்த பாஜக ஆட்சியிலே எவ்வளவு அல்லல் படுகிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு சிறு வணிகரும் ஒரு பொட்டி கடை வைத்திருந்தாலும் இன்றைக்கு ஜிஎஸ்டியில பதிவு செய்ய வேண்டும். நீங்க ஆடிட்டர்கிட்ட போகணும், மாதம் மாதம் ரிப்போர்ட் நீங்க ஆடிட்டர் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஆகணும். இதை ஆன்லைன்ல செய்யணும். சிறு வணிகர்கள் இதற்காக ஆளை நிமிர்த்த வேண்டும். இது ஒரு பெரிய செலவாக இன்றைக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெரிய வேலை சுமை. இப்படி வரி பயங்கரவாதத்தை ஏவி விட்டிருக்கிறது modi அரசாங்கம். இந்த வரி வரி என்று எல்லாருக்கும் போட்டு வரியை போட்டு நம்ம வாங்குற சாதாரண பொருள் தீப்பெட்டியிலிருந்து நம்ம பிள்ளைங்க பயன்படுத்துகிற பேனா பென்சிலிருந்து எல்லாத்துலேயும் வரியை போட்டு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஆனால் அந்த வரியில தமிழ்நாட்டுக்கு உரிய பங்கை அவர்கள் கொடுப்பது கிடையாது. இந்த வரியில 1 ரூபாய் வரியை வசூலித்தால் தமிழ்நாட்டுக்கு 42 பைசா தரேன்னு சொல்லி அந்த சட்டத்துல சொல்லி இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேற வேற அதுக்கான சதவீதத்தை அவங்க போட்டிருக்காங்க. இப்ப நம்ம 1 ரூபா இங்கிருந்து வரியை அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா அதுல 42 பைசா தரேன்னு சொன்னவன் அதையும் கொடுக்காம வெறும் 29 பைசா தான் கொடுக்குறான். ஆனா அதே பிஜேபி ஆட்சி செய்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா வரி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 2.25 ரூபா திருப்பி கொடுக்குறான். இப்படி ஓரவஞ்சனையான ஆட்சி நடத்துகிறது பாஜக. இந்த ஓரவஞ்சனை போக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிராக இன்றைக்கு modi அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு புயல் வெள்ளம் வந்தா கூட 1 ரூபாய் நிவாரணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எம்பிக்கள்லாம் போய் எத்தனையோ முறை அவர்களிடம் கோரிக்கை விடுத்தோம். அண்ணன் TR Balu அவர்கள் தலைமையிலே போய் அமித்ஷாவை பார்த்து வலியுறுத்தினோம். போங்க 27ஆம் தேதிக்குள்ள வரும்னு சொன்னார். எந்த 27ஆம் தேதி, எத்தனையோ 27ஆம் தேதி போச்சு. ஒரே ஒரு ரூபாய் கூட தமிழ்நாட்டுக்கு நிவாரண உதவி அவர்கள் வழங்கவில்லை. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கிற, தமிழ்நாட்டுக்கு நிதி தராமல் ஏமாற்றுகிற, தமிழ்நாட்டு மக்கள் முன்னேறக்கூடாது என்று நினைக்கிற அந்த பிஜேபியை modi அரசாங்கத்தை தூக்கி எறிந்தால்தான், அங்கே தமிழ்நாட்டுக்கு உதவியாக மத்தியிலே ஒரு ஆட்சி அமைத்தால்தான் நம்ம மாநிலம் வளர முடியும், நாம முன்னேற முடியும் என்ற நோக்கத்திலே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் இன்றைக்கு 28 கட்சிகளை இணைத்து india கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த india கூட்டணியை ஆட்சியை அமர்த்துவதற்காக நாம தமிழ்நாட்டில் 39 இடத்திலையும் 39க்கு 39 என்று, பாண்டிச்சேரியை சேர்த்து 40க்கு 40 என்று அனைத்து இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். 40 நமதே, நாடும் நமதே என்று நம்முடைய முதலமைச்சர் அறிவிப்பு செய்திருக்கிறார். அப்படி india கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இன்னைக்கு ஏரி வேலை 100 நாள் வேலைக்கு போகிற தாய்மார்கள் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வேலை 150 நாளாக உயர்த்தப்படும்.
அந்த ஏரி வேலைக்கான சம்பளம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும், கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும் என்று ஏராளமான அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள், வாக்குறுதிகளை தந்திருக்கிறார்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் சிகரம் வச்சது போல இன்றைக்கு மகாலட்சுமி என்ற திட்டத்தை அறிவித்து இருக்கிறார் நம்முடைய rahul gandhi அவர்கள். அந்த மகாலட்சுமி திட்டம் என்னன்னா, இங்க இருக்கிற தாய்மார்கள் நல்லா நினைச்சு பாருங்க. நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக வாக்குறுதி கொடுத்தார், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி மகளிர் உரிமை தொகை என்ற பெயர்ல இன்னைக்கு மாதம் 1000 ரூபாய் வருதா? இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் வாங்குறீங்க. கொஞ்சம் 1-2 பேர் விடுபட்டவர்களுக்கும் தேர்தல் முடிந்ததும் அவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். சொன்னதை செய்கிற முதலமைச்சர். அதுபோல இன்றைக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தர என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதுதான் மகாலட்சுமி திட்டம். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஒவ்வொருடைய குடும்ப தலைவியினுடைய வங்கி கணக்கிலும் செலுத்தப்படும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டத்தை செயல்படுத்திட, நம்முடைய மாநிலத்துக்கு வந்து சேர வேண்டிய நிதியை பெற்றிட, நமக்கு இருக்கிற உரிமைகளை பாதுகாத்திட, குறிப்பாக மகளிருடைய வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கான திட்டங்களை வகுத்திட நீங்க ஆதரிக்க வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மறந்துடாதீங்க. 6வது இடத்துல அந்த ஓட்டு மிஷின்ல இருக்குமா? எத்தனாவது இடம்? 6வது இடத்துல இருக்கும். இந்த பானை சின்னத்தில வாக்களித்து நீங்கள் ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஒரு மாபெரும் வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். இந்த விழுப்புரம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம், நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அண்ணன் ஜெகத் ரட்சகன் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் கண்டெடுத்த சின்னம். மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாத்திட, மீட்டிட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். வணிகர்களே, ஜிஎஸ்டியை மாற்றி அமைத்திட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். மறந்துடாதீங்க. வண்டியில போற தாய்மார்களே, நீங்களும் மறந்துடாதீங்க. மகாலட்சுமி திட்டத்திலே ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.